அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம் பௌர்ணமி இரண்டும் கலந்து வரக்கூடியது நன்னாள். அப்படிப்பட்ட நன்னாளில் எத்தனையோ பேர் இப்போ பழனிக்கு போக முடியாதவங்க இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க இல்லத்தில் எந்த முறையில் பூஜை செய்யணும், எந்த முறையில் அந்த பூஜைகள் செய்யும்போது நம்மளுக்கு பலாபலன் கிடைக்கும். அதாவது சஷ்டி இந்த அம்பாளுடைய அனுகிரகம் அனுகூலம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. காரணம் எதனாலன்னா சஷ்டின்னா திதி தானே அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. சஷ்டிங்கிறது ஒரு தேவதை, ஒரு பெண். அவளை வழிபாடு செய்யும் போது அந்த சஷ்டி திதியில நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக பல அற்புதமான அளப்பரிய பலனை பெறலாம். இந்த அம்பாள் எப்படின்னா இடுப்புல ஒரு குழந்தை, கையில ஒரு குழந்தை, வாகனம் பூனை. இந்த அம்பாளுடைய தன்மை. இந்த அம்பாளுடைய படத்தை வீட்டில் வைத்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி, அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு. இப்போ சக்கரை பொங்கல் வந்து நீங்கள் வந்து ஒரு தாம்பால் தட்டில் மந்தார இலை போட்டு சக்கரை பொங்கலை வைக்கிறீங்கன்னா அதற்கு மேலே மாவிளக்கு போடணும். அந்த மாதிரி மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது நம்ம இல்லத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அந்த தடைகள் வந்து நிவர்த்தியாகும். வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். காரணம் எதனாலன்னா இந்த சஷ்டி தேவியினுடைய தன்மை என்ன அப்படின்னா குழந்தை பேருக்கு மட்டும் இல்லை, அந்த இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல அறிவு, நற்சிந்தனை, நன்னடத்தை இதை தரக்கூடிய தன்மை அந்த அம்பாளுக்கு உண்டு. இந்த அம்பாளை குழந்தையெல்லாம் உட்கார வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா கட்டுக்கடங்காத குழந்தை கூட அடங்க செய்யும். ஏன்னா அதற்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. அந்த அம்பாளை வந்து ஆத்மார்த்தமாக இந்த வரக்கூடிய தைப்பூசம் அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் இருக்கும். இந்த மாவிளக்கையும் இந்த சக்கரை பொங்கலையும் தானமாக தரணும். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு வழிபாடை செய்தாலும் அந்த வழிபாட்டில் ஒரு தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக இரட்டு பலன். காரணம் தெய்வத்தின் அனுகூலம், தானத்தின் புண்ணியத்தினால நம்ம பாவங்கள் கரைந்து கர்ம வினைகள் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கும். சஷ்டி தேவியினுடைய படத்தை வைத்து யார் ஒருத்தர் தைப்பூசம் அன்னைக்கு இந்த வழிபாடு செய்கிறாங்களோ, பௌர்ணமி அன்னைக்கு உரியது. அப்படிப்பட்ட பௌர்ணமி நன்னாளில் நம்முடைய குடும்பத்தில் நம்ம குழந்தைங்கள்லாம் ஒரு நல்ல ஒரு குழந்தையாக, அதே நேரம் கல்வியில் சிறந்த குழந்தையாக, திறமை மிக்க ஒரு மனிதர்களாக அவங்க வளர்றதுக்குரிய அந்த அருளை அந்த தாயார் தருவா. அப்படிப்பட்ட அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷா.